பாபா நாம் கேவலம் என்றாலும் மது வித்யாவுடைய மந்திரமும் எந்த வித்தியாசமும் கிடையாது. யாராவது சொல்லுங்க, இல்லைங்க அதுக்கு வேற அர்த்தம்னு யாராவது சொல்லுங்க. பாபா நாம் கேவலம் நான் சொல்றேன், எதை பார்த்தாலும் பாபா நாம் கேவலம். பாபா பாபா நாம் கேவலம். கேவலம்னா நீ மட்டும்தான் அர்த்தம், நீ மட்டும்தான் அர்த்தம். பாபாவை பார்த்து இது பாபான்ற பேரை சொல்லி கேவலம் ஒண்ணு, அந்த பாபா என்ற ஒன்றுதான் எல்லாமே அர்த்தம். உண்மையா இல்லையா? அது ஒன்று தவிர ஒன்று வேற ஒன்றுமே இல்லை. அதானே பொருள் அதுக்கு.
ஆமா.
ஆல் that is all. சில இதுல வந்து சொல்லியிருக்காங்க all is love, all that is love. எனக்கு புரியல, அதெல்லாம் புரியல. எல்லாமே அவர்தான். பாபாடம் கேவலம், பாபாடம் கேவலம், பாபாடம் கேவலம், பாபாடம் கேவலம், பாபாடம் கேவலம், பாபாடம் கேவலம். என்னுடைய உணர்வு சம்பந்தமான எல்லாமே பாபாடம் கேவலம். என்னுடைய உடல் சார்ந்த எல்லாமே பாபானா. இந்த உடல்ல பாபானம் கேவலம், உன்னை அன்றி வேற ஒண்ணுமே இல்லை. நீதான் இப்படி வந்திருக்கிற. பாபானம் கேவலம், பாபா தான் இது, பாபா தான் இது, பாபா தான் இது, பாபா தவிர ஒண்ணு இல்லை, பாபா தவிர ஒண்ணு இல்லை. எல்லாத்துக்கும் நீங்க அதை யூனிவர்சிட்டி அப்ளை பண்றது மந்திரமா இல்லையா? அப்போ இங்க என்ன முழுமை அப்படின்னா, இங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, எல்லாத்தையும் அவரா பாக்குறீங்க. இங்க கீர்த்தனையை பாடுகின்ற பொழுது மற்ற எல்லா விஷயங்கள்லயும் இருக்கும்போது அதை பாபாவை நீங்க பாக்குறது, பாபானம் கேவலமா பாக்குறதுன்றது வேறு. ஆனா கீர்த்தனையை பாடுகின்ற பொழுது உனையன்றி என்னை காக்க யாரும் இல்லை, நீ ஒருவன் தான் அர்த்தம் இல்லையா? இப்ப இது வந்து நான் கேட்டேன், இனிஷியேஷனுக்கு சமமானதான் நான் கேட்ட ஒரு கேள்வியை. குருவிடத்திலிருந்து தீட்சையா பெறுகின்றோம், பாபானம் கேவலம் என்பது தீட்சைக்கு சமமானதா என்று சொன்னால் அவரு தான் அதை கொடுத்தாரு இல்லையா? அப்போ குரு தானே டீச் பண்ணாரு. பஜோரா இஷ்டநாம் பாடல் இருக்கு இல்லையா? இந்த பாடலு இந்த பாபானம் கேவலத்தினுடைய இஷ்டநாம, அது அவருடைய இஷ்ட அவனுடைய பெயரை வந்து சொல்லி பாடுவது தான் கீர்த்தனை. அதுல ஃபர்ஸ்ட் சென்ஸ் ஆகல திலெஞ்சே பூருஷ் ஜெயாமிருதோ நா ஆ திலேஞ்சே புருஷ் ஜெயாமிருதோ நாம் தினி ஜானேன் ஏர் நாவோ தாம். திலேன் ஜே புருஷ் கொடுத்த அந்த புருஷன் யார் கொடுத்தது இத? இந்த திருநாமத்தினுடைய மந்திரத்தை திலேன் ஜே புருஷ் அவன் தந்த இந்த மந்திரத்தை, எத திருநாம மந்திரத்தை எப்படி அது என்ன செய்யும், அது என்ன ரிசல்ட்டை கொடுக்கும்ன்றது தீனி ஜானேன் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன பொருள் அதனுடைய பொருள்? தீனி ஜானேன் என்றால் அதை தந்த அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நவோதாம், அது என்ன புதுமையான ஒரு இடத்துக்கு புதுமையான ஒன்றை உங்களுக்கு தரும் என்ற ரகசியமும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எதா கீர்த்தனை பிரபா சங்கீதத்துல அந்த பாடல் சொல்வதனுடைய பொருளே அதுதான். அப்போ அவனே நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். அது வந்து தனிமையில உட்கார்ந்து நம்ம குருதட்சிணை வாங்கிக்கிட்டு கொடுத்த மந்திரம் அல்ல. ஆனால் அது எல்லா மந்திரங்களையும் கடந்தது. எல்லாவற்றையும் அவனிடத்துல சமர்ப்பிக்கிறது ஒன்றுதான், சரணாகதி ஒன்றுதான் அல்டிமேட் கடைசி நிலை என்றால் அது துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு வந்து அந்த சரணாகதியை கொடுத்துட்றாரு. நீங்க அந்த பாபா நாம் கேவலம் போது என்னென்ன மாதிரிலாம் நினைச்சுக்கலாங்க, அதுக்கு பொருள் கொள்ளலாம் சொல்லுங்க. பாபா நாம் கேவலம் வந்து அதுக்கு என்னென்ன மாதிரிலாம் பொருள் கொள்ளலாம்?
நான் உண்மையாக இருப்பேன்.
வந்துட்டீங்க, சூப்பர். இததான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க யாராவது சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். அப்போ என்ன உணர்வுல வேணாலும் அந்த பாபா நாம் கேவல கீர்த்தனைக்கு நான் உண்மையா இருப்பேன், ஏன்னா உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை. அதான் எண்டு பினிஷிங். எப்படி நான் உனக்கு உண்மையா இருப்பேன், ஏன் அப்படின்னா உனையன்றி வேறொன்றும் இந்த பிரபஞ்சத்துல இல்லை. அப்ப நான் உனக்கு தானே உண்மையா இருக்கணும். மந்திரத்தினுடைய பொருள் அங்க வருதா இல்லையா? நான் உண்மையாக இருப்பேன்னு சொல்லிட்டு பாபாநாம் அந்த உணர்வு உள்ள ஓடுது. ஆனா உச்சரிக்கிறது பாபாநாம் கேவலம் தானே உச்சரிக்குது. அப்ப நான் உண்மையாக நான் உண்மையானவனாக நான் இருப்பேன் என்ற உணர்வோடு நீங்க ஆவர்த்துக்கு, அதனாலதான் ஆவர்த்துக்கு எத்தனை அவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட் நான் சொன்னேன். அவ்வளவு ரசிகனை அத்தனை அட்டாச்மெண்ட் அவர் மேல கொண்டு வருது. ஆஹ் அவ்வளவு ஒரு நெருக்கத்தை தரக்கூடிய அந்த உணர்வுகள் எல்லாமே அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான. அப்ப அந்த ஆறு உணர்வுல தான் நீங்க பாடணுமா கீர்த்தனையா? ஏழாவதா ஒரு உணர்வு நீங்க பாடக்கூடாதா? பாடக்கூடாதாங்களா? அவ ஆவரத்துல இருந்து ஆறு டைரக்ஷன்ல ஆறு விதம் தான் கொடுத்திருக்காரு. நான் ஏழாவதா ஒரு உணர்வோடு நான் வந்து பாட மாட்டேன். ஆவர்த்தம் என்பது ஆறு டைரக்ஷன்ல தான். ஆனா மத்த நேரங்கள் நீங்க பாடும்போது வேறு ஒரு உணர்வை வச்சுக்கிட்டு பாடலாமா வேணாவா? நான் சொல்றேன், பாபா இனிமேலும் என்னை இங்க விட்டு வச்சிருக்காது, தயவு செய்து என்னை எடுத்துங்க பாபா, பாபா நாம் கேவலம், பாபா நாம் கேவலம், என்னை சீக்கிரமா கூட்டிங்க பாபா. நான் நான் கேட்கக்கூடாது அவர்கிட்ட? உங்க பக்கத்துல என்னை கொண்டு போங்க, நான் ரொம்ப தூரத்துல என்னை விட்டுட்டீங்க பாபா, பாபா நாம் கேவலம், உங்களை தவிர யாரு என்ன இந்த இடத்துல இருந்து மறுபடியும் உங்க பக்கத்துல கொண்டாடுறது அப்படின்ற உணர்வோடு நான் பாபா நாம் கேவலம் பாடுறேன்னு சொல்றேன். வேணாவா? வேணாங்களா? பாட வேணாவா?
<laughs> பாடலாம் ஐயா.
எல்லா விஷயங்களுக்கும் பாபா நாம் கேவலத்தை அப்ளை பண்ணலாம்.
சோறு வேணும் எல்லாம் கேட்கக்கூடாது, வீடு வேணும்லாம் கேட்கக்கூடாது, நீ வேணும். அவரிடத்துல நெருங்கிறதுக்கு என்னென்னலாம் தடைகள் இருக்குதோ அதெல்லாம் என்னை நீக்கி விடு, இல்லையா? அப்போ பாபா நாம் கேவலம் என்ற மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது நீங்க எதற்காக வேண்டும் என்றாலும் உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்காக, ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனுக்காக நீங்க இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்தலாம். சாதாரணமா வந்து பாபா நாம் கேவலம் வந்து கலெக்டிவா கீர்த்தனை பாடும்போது இந்த ஃபெமைன், டிராட்டு, நேச்சுரல் கலாமிட்டிஸ் எல்லாத்துல இருந்தும் ரிலீஃப் கிடைக்கும் அந்த மந்திரத்தைன்னு சொல்லும் போது உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் தான் அது மெயின். அது ஆக்சுவலா பக்தர்கள் தான் கொடுத்திருக்காரு. அப்ப ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனுக்கு தேவையான அனைத்து தடைகளையும் உடைத்து எறியக்கூடியது பாபா நாம் கேவலம் மட்டும்தாங்க. அவ்வளவு சிறப்பு அந்த பாபா நாம் கேவலத்துக்கு இருக்கு. அப்போ அந்த கீர்த்தனையை பாடுகின்ற பொழுது எத்தனை முறை வந்து இங்க வந்து பாருங்க, கீர்த்தனையாக நீங்க பாடுகின்ற பொழுது அவனுடைய உருவத்தை கட்டாயமாக நீங்க பார்த்தாக வேண்டும். நம்பர் ஒன் நோட் பண்ணிக்கங்க, அவனுடைய உருவத்தை நீங்க கட்டாயமா உங்களுடைய குரு சக்கரத்துல அவரை பார்த்தே ஆகணும். அவரு சும்மா வந்து போட்டோல இருக்கிற மாதிரி ஆள்லாம் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கல. போட்டோ வந்து உங்க நினைவுபடுத்துறதுக்கு தான். அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு உதவிக்காக சொல்றேன். இப்ப டிஎம்சில வந்து பாபா ஸ்டேஜ்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு இல்லையா? டிஎம்சி பார்த்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், பாபா ஸ்டேஜ்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவரை பார்த்து எல்லாமே வந்து நீங்க கீர்த்தனை பாடுறதாக நீ வச்சீங்களே. இப்ப அவர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது போட்டோல இருக்க மாதிரி ஸ்டில்லா இருப்பாரா, இல்ல நீங்க பாடுறதை ரசிச்சுட்டு இருப்பாரா, என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பாரா இல்லையா?
ஆமா.
எத்தனை அசைவுகள், எத்தனை உணர்வுகள் அவருடைய ஃபேஸ்ல, அவருடைய கை கால்களுடைய அசைவுகள்ல உங்களால பார்க்க முடியுமா முடியாதா? அப்ப லைவா நீங்க அவரை பார்க்கலன்னா கீர்த்தனையில அர்த்தம் இல்லைங்க. நீங்க கீர்த்தனை பாடுகின்ற பொழுது பரமபுருஷன் மகிழ்ச்சி அடைகிறாரா இல்லையா?
நிச்சயமா.
அவரே சொல்றாரு, கீர்த்தனையை பாடுகின்ற பொழுது பரமபுருஷன் மகிழ்ச்சி அடைகிறானே சொல்றாரு. அப்போ நீங்க பாடுறதை கேட்டு அவர் மகிழ்ச்சி அடைகிறாரான்னு பாருங்க. குரு சக்கரத்துல உட்கார்ந்துகிட்டு அவர் ஸ்மைல் பண்றாரான்னு பாருங்க. நீங்க பாடும்போது பண்ணுவாரு, பண்ணுவாருங்க. நீங்க பாருங்க. இந்த லைவ் லைவ் கீர்த்தனையில வந்து அவரை வந்து நீங்க இல்லைன்னா எதுக்கு கீர்த்தனைன்னு நான் கேக்குறேன். அப்போ அவருடைய வடிவத்தை நீங்க வந்து ஒரு நிமிஷம் கூட நீங்க வந்து வேற திசைக்கு உங்க எண்ணத்தை கொண்டு போக முடியாது. ரெண்டாவது, எல்லா உணர்வுகளை வேணாலும் அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே கீர்த்தனை சொல்லிட்டே இருக்கலாம். அதனாலதான் பாபா எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு ஆபத்து கீர்த்தனை சொன்னாரு. இந்த உணர்வை மைண்டுக்குள்ள வச்சுக்க, பாபா நாம் கேவலம்னு வெளியே சொல்லிக்க. இந்த உணர்வை நீ சொல்லிக்க. ரெண்டாவது டைரக்ஷன்ல மனசு வந்து அந்த உணர்வுல இருக்கட்டும், ஆனா உச்சரிக்கிறது பாபா நாம் கேவலம் மந்திரமா இருக்கட்டும். அவரை வந்து முன்னால காட்சியா பாத்துக்க, அவர்கிட்ட இதை சொல்லு, இந்த உணர்வை சொல்லி பாபா நீதான், உன்னை தவிர வேற யாருமே எனக்கு இல்லைன்னு மந்திரத்தை சொல்லு. இதுதானே அர்த்தங்க. ஆவர்த்தி கீர்த்தனுடைய அர்த்தம் என்னங்க?
அவர்கிட்ட டைரக்டா பேசுறீங்க, அவர் எங்கேயோ இல்ல, எங்கேயோ காணாம இல்ல. நீங்க வெறும் மந்திரத்தை மட்டும் இல்ல, அவருடைய காட்சி உங்க கண்ணு முன்னாடி இல்லைன்னா அது வேஸ்ட். ஒன்னோட ஒண்ணு ரிலேஷனே இல்ல, லிங்கே ஆகாது. உண்மையா பொய்யா? அப்போ கீர்த்தனையில இந்த மூன்று விஷயங்களையும் ஆவர்த்த கீர்த்தனையை வந்து விடவே விடாதீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு அவரே ஃப்ரேம் பண்ணி கொடுத்திருக்காரு, ஐடியாவை கொடுத்திருக்காரு. நீங்களா புதுசா ஃப்ரேம் பண்ணிட்டு பாபா நாம் கேவலம்னா ஒரே ஒரு உணர்வை மட்டும்தான் சொல்ல முடியும் அவர்கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்தை நிக்காம அவரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதை வந்து உங்களுடைய உணர்வுகளை ஆன்மீக முன்னேற்றத்துக்கான எல்லாத்துலயும் பாருங்க. நான் உங்களுக்கு உண்மையானவனா இருப்பேன் அப்படின்னா குருவினிடத்துல நீங்க சத்திய பிரமாணம் பண்றீங்க, உங்களுக்கு பொய்யா இருக்க மாட்டேன்னு அர்த்தம். அது உண்மையானவனா இருக்கிற அப்படின்னா நீங்க அதாவது நீங்க உங்களுக்கு உண்மையா இல்லாம பொய்யான ஒரு காரியத்தையோ பொய்யான நினைவுகளோ நான் வந்து செய்ய மாட்டேன்னு தானே அர்த்தம் இல்லையா? அதுக்கு அர்த்தம் என்னங்க? டைரக்டா அந்த வேர்டு அர்த்தம். பின்னால இருக்கிற மறைந்து இருக்கிற உண்மை என்னன்னா, நான் உனக்கு பொய்யானவனா இருக்க மாட்டேன்னு அர்த்தம் இல்லையா? நான் உன்னை உண்மையிலேயே நான் நேசிக்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே இங்க நேசிக்கிறேன் அப்படின் போது இங்க புற உலகத்துல அவனை எதெல்லாம் பார்த்து அவனை நேசிங்களோ அப்படின்ற கவுண்டிங் எல்லாம் அங்க வந்து நிக்கும் உங்க மைண்டு முன்னால. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கூச்சமாயிடுங்க. நான் உங்களை உண்மையா நேசிக்கிறேன்னு சொன்னீங்க பாபா, நீங்க வந்து அங்க எல்லாம் எல்லாரும் காணுகின்ற இதெல்லாத்தையுமே உங்களுக்கு சேவை பண்ண சொன்னீங்க. உண்மையா நேசிச்சு எல்லா உயிர்கள் மேல நேசிச்சோடு நேசம் செஞ்சு கொண்டு அதுங்களுக்கெல்லாம் நீங்க சேவை செய்யுங்க நீங்க. ஆனா நான் வந்து நேத்து அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்ற அங்க வந்து தவறு வந்து குறுக்க நிற்கும் அப்படின்ற அவர்கிட்ட சொல்லும் போது வருமா வராதா? நான் உண்மையான இருப்ப வார்த்தையை சொல்லும் போது நேத்து நான் எதுக்கோ ஒண்ணுல உண்மையா இல்லைன்றது வந்து இடிக்குமா இடிக்காதா? அப்ப அது என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்த நாள் அந்த தவறு செய்யாம மறுபடியும் உண்மையா இருக்கிற காரியம் புற உலகத்துல ரெக்டிஃபை ஆகுமா ஆகாதா? அப்போ ஒண்ணுல இருந்து ரெண்டு பர்சன்ட், ரெண்டுல இருந்து மூணு பர்சன்ட் அவனை நெருங்கி நெருங்கி அவன் மேல உண்மையான நேசம் என்பது வளரும் இல்லையா? அப்போ நாம ஒரு ஒரு டைரக்ஷன்லயும் இந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்ற மாதிரி நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். பிரபாஸ் சங்கீதத்துல நிறைய இது மாதிரி சீக்கிரட்டை வச்சிருக்கிறாரு. எதெல்லாம் நீங்க அவர்கிட்ட வந்து பேசி நீங்க கீர்த்தனையை பாடலாம். கதா கீர்த்தனைன்னே ஒண்ணு வச்சிருக்கிறாரு. நிறைய பேர் கதா கீர்த்தனைன்னா அவங்க லைஃப்ல நடந்த சம்பவம் பாடுவாங்க. இது கலெக்டிவா பண்ணும்போது. ஆனா நீங்க வந்து இண்டிவிஜுவலா கதா கீர்த்தனை பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து அவங்ககிட்டயே உங்க கதையெல்லாம் சொல்லி சொல்லி கீர்த்தனை பண்ணணும். உண்மையா பொய்யா? இதுக்கு யாராவது ரெண்டாவது கருத்து சொல்றீங்களா? கலெக்டிவா உட்காந்து கீர்த்தனை பாடும்போது கதா கீர்த்தனா அவங்கவுங்க வாழ்க்கையில பாபா எப்படி எல்லாம் அந்த திருவிளையாடல் நம்ம வாழ்க்கையில் நடந்ததோ அதை சொல்லி கீர்த்தனை பாடுற மாதிரிதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையா பொய்யா?
ஆமாங்க.
ஆனா இப்ப கதா கீர்த்தனை நீங்க ஏன் தனியா செய்யக்கூடாது? அவர்கிட்ட உங்க கதையெல்லாம் அவர்கிட்ட பேசிட்டே ஏன் கீர்த்தனை பண்ணக்கூடாது?
எத்தனை பிரபாசங்க இது, ஒன்று அல்ல ரெண்டு அல்ல. உங்களுடைய உணர்வு. பந்துகை நீயே சலோ, என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லி கேட்கிறாரு. எங்க ஆலோர்கோய் ஜார்னா தாரா இருப்பானே, அன்னைக்கே நான் சொன்னேன். அந்த ஒளி உலகத்துல ஒளி பொங்குகின்ற பேரொளி பொங்குகின்ற அந்த உன்னுடைய இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ. வேற எங்க அவர் கூட்டிட்டு போவாரு? எங்க கூட்டிட்டு போக சொல்றாரு டிவோட்டி? உன்னுடைய இடத்துக்கு கூட்டிட்டு போ. பாபா நாம் கேவலம் பாடுங்க, இந்த உணர்வை சொல்லுங்க, பாபா நாம் கேவலம் பாடுங்க. நீங்க அவர்கிட்ட வந்து கூட்டிட்டு போக சொல்றீங்க. இப்படி கீர்த்தனையில எத்தனையோ சொல்லலாம். நீ என் பக்கத்துலயே இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனாக்கா நீ ரொம்ப தூரமா தான் இருக்கிற. நீ எனக்குள்ள இருக்கிறது நீ தான் இருக்கிற, ஆனா நீ எனக்குள்ள இருக்கிறது என்னால உணர முடியல. நீ எங்கேயோ இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் வந்து உன்னை கூப்பிட்டுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். உண்மையா பொய்யா? இந்த உணர்வு நமக்குள்ள இருக்கா இல்லையா? இந்த உணர்வுல இருந்து நம்மளால வெளிவர முடியலையே. அப்ப இதையும் அவர்கிட்டயே சொல்லுங்க, நீ எனக்குள்ளே இருக்க, ஆனா நீ எனக்குள்ள இருக்கிற மாதிரியே தெரியல, ரொம்ப தூரமா இருக்கிறியே பாபானம் கேவலம். அந்த வந்து அந்த கேப்பை, அந்த தூரத்தை தயவுசெய்து குறைச்சிரு. கேட்கலாமா வேணாவா? கீர்த்தனை பாடி சொல்லுங்க ஐயா.
ஆமாய்யா.
கீர்த்தனையில எவ்வளோ விஷயங்களை, இதுதான் முழுமையா முழுமையா சரணாகதி. அவன்கிட்ட சரணாகதியை அடையிறதுக்கு நூறு சதவீத சரணாகதிக்கான உணர்வு, தேவையான உணர்வுகள் இதுதான். இதெல்லாம் பிரபா செய்து நிறைய சொல்ல சொல்லிட்டே போவேன். கொத்த ஜானம் கொத்த பாரஸ் சலே கேச்சி பிரயாசே, ஹார்ட் எஃபர்ட். எத்தனை ஜன்மங்கள் வந்தேன், அத்தனை ஜென்மங்களையும் எவ்வளவோ கடினமா நான் முயற்சி பண்ணினேன், ஏன்னா முடியல என்னால. எத்தனை கண்ணீர் சிந்தி இருப்பேன், எத்தனை ஏமாற்றங்கள் நான் சந்திச்சேன், உன்னை பெறவே முடியல. ஆனா இன்னைக்கு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் உன்கிட்ட வைக்கிறேன், என்னால முடியல, இத்தனை பிறப்புகளாக அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணி என்னால அடைய முடியல. அதனால தயவுசெய்து இன்னைக்கே நீ வந்து என்னை வந்து உன்னுடையவனா ஆக்கிவிடு. ஆஜி நிவேதன் ஹே சிர நூதன் தொமார் கரோ அமாரே காச்சே தே கியோ கொத்த தூரே. தெரியுதுங்களா? ஆஜி நிவேதன், நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்றேன், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்றேன். எத்தனையோ பிறப்புகள், கொத்த ஜனம் கொத்த ஹாரஸ், எத்தனையோ ஜன்மங்கள் போயிடுச்சு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கெஞ்சிறேன், தொமாறு கரோ உன்னுடையவன் ஆக்கிடு, உனதாக்கி விடு என்னை. தொமாறு கரோ அமாரே, நீ உன்னுடைய ஆக்கி விடு என்று கேட்டு பாபா நாம் கேவலம் பாபா நாம் கேவலம் பாடுங்க. அஞ்சு நிமிஷம் பாடுங்க, இதை அவர்கிட்ட சொல்லுங்க. அஞ்சு நிமிஷம் கீர்த்தனை பாடுங்க, சொல்லுங்க. முழுமையாக சொன்னத உணர்வோடு அவர்கிட்ட கெஞ்சுங்க.
எடுத்துக்குங்க, என்னை கூப்பிட்டுங்க. உனதாக்குறதுன்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய உணர்வாக, உன்னுடைய சிந்தனையாக, உன்னுடைய நோக்கங்களாக என்ன மாத்து. இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுதும் எல்லா நோக்கங்களும் துமார் அபிஷ்டோ அமார் ஜே இஷ்டோ துமி பிபு அமி ஜே சகோர். துமார அபிஷ்டோ அமார் ஜே இஷ்டோ, உன்னுடைய விருப்பங்கள் எல்லாவோ, உன்னுடைய அபிலாஷைகள் என்னன்னா நீ வந்து செய்யணும் இந்த பிரபஞ்சத்துல வந்து இந்த உலகத்துல வந்து என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தியோ அதெல்லாம் என்னுடைய விருப்பமான நோக்கங்களாக என்ன மாற்று, எனக்கு கொடு, எனக்கு அழி அத. அப்ப இதெல்லாம் அவனுடைய விருப்பங்களை அவனை சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள். ஆகவே கீர்த்தனை என்பது வெறும் ஏதோ அந்த ஒத்தை சொல்லுக்கான அந்த எட்டு எழுத்துக்கான மந்திரத்தினுடைய ஓசை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நெருக்கத்தை கொண்டு வருவதற்கான இது வந்து கீர்த்தனையில. இதெல்லாம் நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, அதனுடைய இனிமையை அதனுடைய சுவையை உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இங்க வந்து முரளி ஐயா மீண்டும் என்னிடத்துல ஒரு கேள்வி கேட்டது நான் நினைவுபடுத்த விரும்புறேன். ஐந்து உணர்வுகளும் ஐயா கேட்டீங்களா?
ஆமாங்கய்யா. ஐந்து உணர்வுகள்.
நான் சொன்னேன் அதுக்கு மந்திர இதை பத்தி சொல்லும் போது எல்லாமே அவராக பாக்குறோமே கேட்டீங்க இல்லையா? எல்லாமே பிரம்மம் தான் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது எல்லாமே எப்படி வந்து அப்படி பார்க்கும்போது இந்த செயல்களை மட்டுமே பிரம்மாவா பாக்குறது இல்ல, உணர்வுகளையும் பிரம்மாவா பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டா?
ஆமாய்யா.
செயல்களுக்கு மட்டும்தான் நீங்க அப்ளை பண்றீங்க, ஆக்ஷனுக்கு மட்டும் தானே பண்றீங்க
ஆமா.
இல்லையா?
<laughs> ஆமா, ஆமா.
ஆனா ஒரு குலோப் ஜாமுன் பாத்தீங்க, ஆக செகண்ட் கிளாஸ்ல உடனே இது அவர் தான் பாத்துட்டீங்க, சரியா?
ஆ.
பாத்தீங்க.
<laughs>
இப்ப அதை சாப்பிட்டீங்க, சாப்பிடுறது நீ தான் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டீங்க, ஓகே, ஒரு நேரம் சொல்லிட்டீங்க. ரொம்ப இனிப்பா இருக்குது, இனிப்பும் நீ தான் சொல்லுங்க. சுவை என்ற உணர்வு அவர் தான். ஒரு காட்சியை பாக்குறீங்க, காட்சியா தெரிகிறது அவர் தான். ஆனா அந்த காட்சியை ரசிக்கின்ற போது மனதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்ல, அந்த சந்தோஷத்தையும் அவர் தான். எல்லாமே அவர் தான் இருக்கிறாருங்க. உணர்வாய், உடலாய், உயிராய், உண்மையாய், பொய்யாய், இருளாய், ஒளியாய், எல்லாமே அவர் தான் இருக்கிறாரு. அப்போ ஐம்புலன்கள் மட்டுமல்ல, பஞ்சபூதங்கள் எதுவாக இருந்தாலும் அவனன்றி வேறொன்றுமே இல்லை. காண்பதெல்லாம் அவனுடைய காட்சியாகவே காணுகின்ற பொழுது அப்பதான் நமக்குள்ளார அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகுறாரு. அதுதான். அப்போ அந்த மதுவித்தியாவை சொல்லுகின்ற பொழுது நீங்க எப்படி ஐந்து உணர்வுகளும் காதுல கேட்கிற ஒன்று வந்து அது இரிட்டேஷனான ஒன்றை கேட்டாலும் சரி, அதுவும் அவர் தான் எனக்கு கேட்கிறாரு. என் வைஃப் என்ன கண்ணா பண்ணான்னு திட்டினாங்க, அதுவும் நீ தான் பாபா. நீங்க ஆனா நான் திட்டினாலும் அது பாபா தானே, நான் திட்டட்டுமா?
அப்படின்னு சில பேர் புத்திசாலி கேட்பாங்கல்ல.
<laughs>
கெட்டதை நாம செய்யக்கூடாது, இன்னொருத்தன் செஞ்சா அதுவா நீங்க மாத்திக்கங்க அதை. ஆனா நாம கெட்டது செஞ்சிடக்கூடாது இல்லையா?
ஆமாங்க.
புத்திசாலித்தனமாலாம் பரம புருஷன்ட்ட போய் நம்ம பேச முடியாது. பாபா எல்லாமே அவர் தானே, அப்ப நான் திட்டுறது அடிக்கிறது எல்லாமே நீ தானே பாபா பண்றது, நான் திருடுறது நீ தானே பாபா பண்றது அப்படின்னு கேட்கறவங்க இருக்காங்கல்ல. என்ன திருட வைக்கிறது அவன் தானே அப்படின்னு பேசுவாங்க. அப்ப உத கொடுத்தா வாங்கிக்க, அவன் தான் வாங்கிக்க போறாரு, வாங்கிக்க, அப்ப வலிக்குதுன்றீங்களே இல்லையா? அது மாதிரி நம்ம அவனிடத்துல புத்திசாலித்தனத்தெல்லாம் பயன்படுத்த முடியாது, எல்லாமே அவனா பாருங்க. சோ இந்த வந்து நம்ம இன்னைக்கு செகண்ட் லெசன் கீர்த்தனையை பத்தி நம்ம மது வித்யாவும் இதை பத்தி நம்ம ரொம்ப டீப்பா பேசிட்டோம். நாம எதுவுமே வீணான விஷயங்களை பேசல, உங்களுக்கு கோர்வையாக்கி நான் கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தது வந்து அடுத்த வகுப்புல வந்து மீண்டும் இதை தொடரலாம். இந்த கீர்த்தனை மந்திரத்தை பத்தியும் செகண்ட் லெசனை பத்தியும் தீவிரமா பார்த்துட்டோம். மீதியை first lesson and third fourth அப்படின்றதையும் மற்ற மந்திரங்களை பத்தியும் அடுத்த வகுப்புல பார்க்கணும். சரியா? அனைவருக்கும் நன்றி. பரம்பிதா பாபா கி ஜெய்.
ஜெய்.
சரி.